அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் இன்றைய தினம் அஷ்டமி. நம்முடைய சேனல் ஆரம்பம் செய்ததில் இருந்து ஒவ்வொரு மாதமும் இரண்டு அஷ்டமிகளுக்கு தொடர்ந்து வீடியோக்களை நாம் இன்றைய தினம் வரை கொடுத்துட்ருக்குறோம். இந்த அஷ்டமின்னு சொல்லும்போது கடன்கள் அடைவதற்கு நமக்கு பெரும் துணையாக இருக்கும். அஷ்டமி என்று அஷ்டலக்ஷ்மிகளை வழிபாடு செய்யலாம் மற்றும் அஷ்ட பைரவர்களை வழிபாடு செய்யலாம், அம்பிகையை வழிபாடு செய்யலாம். இப்படியெல்லாம் இருந்த போதிலும் கூட பைரவ வழிபாடு நமக்கு அஷ்டமி என்று நமக்கு வெகு சீக்கிரத்தில் பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதில் பார்த்திங்கன்னா நம்முடைய சேனலில் வந்து மிளகு தீபத்தை பற்றி நாம் தொடர்ந்து வந்து சொல்லிட்டு வரோம். அதை நீங்கள் ஏற்றினாலே போதும், நிச்சயமாக நிச்சயமாக அடித்து சொல்லுவேன், கடன்கள் அடையும். அது எப்படி ஏற்றணும் அப்படின்ற முறை உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இப்போ வந்து ஒரு புதிய முறையை வந்து சொல்ல போகிறேன். புதிய முறை அப்படின்னா நானாக தயார் பண்ணினது கிடையாது, நம்முடைய சேனல்லையும் சொல்லியிருக்கிறேன். நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கோவிலுக்கு எங்களால் போக முடியல, கோவில் இல்லை, நாங்கள் வெளிநாட்டில் இருக்கிறோம் அப்படிலாம் சொல்கிறாங்க. நாங்கள் வேலைக்கு போயிட்டு வரோம், எட்டு மணிக்கு தான் வருவோம், நாங்கள் ரெடியாகி கோவிலுக்கு போகிறதுக்குள்ளே கோவில் வந்து க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. இப்படியெல்லாம் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அப்பேற்பட்டவர்களுக்கு பைரவ புராணத்திலேயே சொல்லப்பட்டுள்ள ஒரு அற்புதமான தீப வழிபாட்டு முறையை இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். அதற்கு சில மந்திரங்கள் வரும். அந்த மந்திரத்தை நான் வந்து உங்களுக்கு ஷார்ட் வடிவத்தில் கொடுக்குறேன். நிறைய விஷயங்களை நாம் ஷார்ட் வடிவத்திலேயே தெரிஞ்சுக்கலாம். ஆனால் நிறைய பேர் வந்து நீங்கள் அந்த ஷார்ட்ஸை வந்து பார்க்கறது கிடையாது. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபிஃப்டி எயிட் செகண்ட்ஸ் வந்து ஷார்ட்ஸ் வந்து கொடுத்துட்ருந்தாங்க யூடியூப். இப்போ நம்முடைய யூடியூப் வந்து நமக்கு மூன்று நிமிடங்கள் ஷார்ட் வடிவத்தில் கொடுத்துருக்குறாங்க. அதனால் வந்து அந்த ஷார்ட் வடிவத்திலேயே நம்ம அழகாக நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கலாம். ரத்தன சுருக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி மூன்றே நிமிடத்தில் நம்ம எல்லா விஷயங்களையும் நாம் தெரிஞ்சுக்கலாம். நம்முடைய கஷ்டங்களை போக்கிக் கொள்ளலாம். அன்றாட வாழ்க்கையில் நமக்கு ஏற்படுகின்ற தர்ம சந்தேகங்களை நாம் போக்கிக் கொள்ளலாம். நம்முடைய கஷ்டங்களை போக்கிக் கொள்ளலாம். இது எல்லாமே மூன்று நிமிட வீடியோக்களாக நாம் வந்து கொடுக்கலாம். அந்த விதமான ஒரு ஏற்பாட்டை வந்து நம்முடைய யூடியூப் வந்து நமக்கு ஏற்பாடு செய்து தந்துள்ளது. அதனால் இந்த ஒரு மந்திரத்தை நான் அங்கே வந்து பதிவேற்றம் பண்ணுறேன். நீங்கள் இன்றைய தினம் இரவு எட்டு மணிக்கு அதை ப்ளே பண்ணிட்டு கூட நீங்கள் வந்து இந்த பூஜையை செய்யலாம். இந்த மூன்று நிமிடத்தில் நிறைய விஷயங்களை நாம் தெரிஞ்சுக்கலாம். நிறைய அந்த மூன்று நிமிட வீடியோக்கள் உங்களுக்கு வேணுமா அப்படின்றத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த பைரவ மந்திரத்தை நான் அங்கே வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் அங்கே பார்த்து இது பண்ணுங்கள். இப்போ நாம் பார்க்க போகிறது கடன்கள் இருக்கக்கூடியவர்கள் ப்ளஸ் பொருளாதார வளத்தை வந்து நாங்கள் பெருக்கிக் கொள்ளணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த ஒரு பூஜையை செய்யலாம். ஏற்கனவே சொன்ன பூஜை தான், இருந்த போதிலும் நிறைய சகோதரிகள் நீங்கள் மறுபடியும் மறுபடியும் சொல்லுங்க, சொன்னாதான் எங்களுக்கு வந்து அப்படியே பதியும், பதிந்து நாங்கள் வந்து செய்வோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் நான் நிறைய பதிவுகள் வந்து ரிப்பீட் பண்ணுறதே கிடையாது. ஒரு முறை போட்டால் அத்தோடு அதை விட்டுடுவேன். இப்படி நிறைய வீடியோக்கள் கடன் அடையும் என்ற பகுதியில் நிறைய இருக்குது. அதனால் எல்லாரும் பார்த்து பயன்பெறுங்கள். இப்போ நாம் பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா, வெறும் நெய் தீபங்கள் தான். எட்டு நெய் தீபம், எட்டு புதிய அகல் வந்து எடுத்துக்கங்க, தீபம் ஏற்றுங்க. அப்படி இல்லைன்னா பழைய அகல் கூட பயன்படுத்தலாம். அகல் இல்லை அப்படின்னா அரிசி மாவில் கூட நாம் இந்த எட்டு தீபங்களை வந்து போட்டு ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா பித்தளை தீபம் இருந்தால் கூட நீங்கள் ஏற்றலாம். எட்டு என்ற எண்ணிக்கை இருக்கணும். ஒரே தீபத்தில் எட்டு ஏற்றலாமா அப்படின்னு கேட்டால் அதை விட தனித்தனியாக எட்டு தீபத்தில் ஏற்றுவது தான் சிறந்தது. ஒவ்வொரு அஷ்டமியும், அது வளர்பிறையாகட்டும் தேய்பிறையாகட்டும், இரவு சரியாக எட்டு மணிக்கு வீட்டிலேயே பைரவரினுடைய படம் இருக்கணும் என்ற அவசியம் எதுவும் கிடையாது. வீட்டிலேயே எட்டு நெய் தீபங்களை ஏற்றி வைத்து கொஞ்சமாக அவல், அதில் வந்து நீங்கள் கொஞ்சம் வெல்லம் வச்சுட்டு பால் கூட ஊற்றலாம். நைவேத்தியம் தயார் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா வெல்லமும் அவல் மட்டும் போதும். ஒரு கிண்ணத்தில் தயார் பண்ணிக்கோங்க. அல்லது அவல் சர்க்கரை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்து தயார் பண்ணி வச்சுக்கோங்க. எட்டு தீபத்தை வந்து ஏற்றுங்க. ஏற்றி முடிச்சுட்டு சரியாக எட்டு மணிக்கு தான் வந்து நீங்கள் இதை செய்யணும். ஏன்னா பைரவர் அப்படின்னாலே சனீஸ்வர பகவானினுடைய அதிதேவதை. இந்த சனீஸ்வர பகவானினுடைய எண் வந்து எட்டு. அதனால் வந்து இவருக்கு நிறம் வந்து கருப்பு. அதனால் இருட்டு ஆன பிறகு இந்த தீபத்தை ஏற்றணும்னு நான் நிறைய முறை சொல்லியிருக்கிறேன். அதனால் இதை வந்து நாம் அப்படி செய்யலாம். எட்டு முறை வந்து பைரவரினுடைய அஷ்டோத்திரம் இருக்குது. எட்டு முறை பாராயணம் பண்ணணும். படிக்க தெரிந்தவர்கள் எட்டு முறை பாராயணம் பண்ணலாம். படிக்க தெரியாதவர்கள் எட்டு முறை போட்டு கேட்கலாம். இப்படி நாம் செய்தோம் அப்படின்னா எட்டு அஷ்டமிகள் செய்யணும். வளர்பிறை தேய்பிறை கணக்கு வச்சுக்கோங்க. எட்டு அஷ்டமிகள் வந்து தொடர்ந்து செய்யுங்க. இதன் மூலமாக பொருளாதார வளர்ச்சி ஏற்படணும் என்று நினைக்கக்கூடியவர்களுக்கு பொருளாதார வளர்ச்சி என்பது நிச்சயமாக மேலோங்கும். கடன் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த கடன் அடையும். கடன் எப்படி அடையும்? பணம் வந்தாதானே. அப்போது அந்த பொருளாதார வளத்தையும் நமக்கு ஏற்படுத்தி கடனையும் அடைக்க செய்யும் இந்த தீபம். ஒரே விஷயத்தில், அதாவது ஒரே ஒரு பூஜை முறையில் இரண்டு விஷயங்கள் நமக்கு நடக்குது. அதாவது ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த முறை தான்.
நிச்சயமாக பைரவரை வேண்டி நீங்கள் இந்த வழிபாட்டை செய்யுங்க. நாங்கள் வந்து இந்த நேரத்தில் வீட்டில் இருக்க மாட்டோம், நைட் டியூட்டி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லுகின்ற தோழிகளும் இருக்கிறாங்க. அப்பேற்பட்டவர்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா, பிரெட்டு வாங்கிக்கோங்க. நீங்கள் எங்கே வேலை பண்ண பண்ணினாலும் பரவாயில்ல, பிரெட்டு வாங்கிக்கோங்க. அதில் ஒன்று அல்லது இரண்டு ட்ராப் நல்லெண்ணெயோ நெய்யோ அல்லது உங்ககிட்ட என்ன ஆயில் இருக்கோ அதை விட்டு நல்லா வந்து தடவி விட்டுடுங்க. ரெண்டு புறமும் தடவி விட்டுட்டு கருப்பாக இருக்கக்கூடிய நாயை வந்து பார்த்து அங்கே போடுங்க. ஒருவேளை கருப்பு நாய் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா எந்த நாயாக இருந்தாலும் போடுங்க. ஒரு நாய்க்கு மட்டும் இல்லாமல் அங்கே வருகின்ற ஒரு ரெண்டு மூன்று நாய்களுக்கு போடுங்க. வீட்டில் வளர்க்கக்கூடிய நாய்க்கு நாங்கள் போடலாமா அப்படின்னு கேட்டால் அப்படி செய்யக்கூடாது. நம்ம வீட்டில் நாம் வளர்க்குற நாய்க்கு நாம் எல்லாம் செய்வோம். ஆனால் தெரு நாய்கள் வந்து பராமரிப்பு அற்று இருக்கும், அந்த நாய்களுக்கு தான் போடணும். இந்த மாதிரி தொடர்ந்து எட்டு அஷ்டமிகள் பண்ணினாலும் நிச்சயமாக கடன்கள் அடையும். அப்படி இல்லைங்க, நாங்கள் கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா அங்கே முப்பத்தஞ்சு மிளகு சிகப்பு துணியில் கட்டி கருப்பு அகல்ல அதை வச்சு வேப்ப எண்ணெயை விட்டு தீபம் ஏற்றி பைரவரை எட்டு முறை வலம் வந்து பைரவ அஷ்டகம் அப்படின்னு இருக்கும். தேவராஜ சேவமான பாவ பங்கிதம் காசிகா புராதிநாத கால பைரவம் பஜே அப்படின்ற இந்த பைரவ அஷ்டகம் இருக்கும். அதை வந்து கோவிலிலேயே அமர்ந்து எட்டு முறை வந்து பாராயணம் பண்ணணும். இப்போ சொன்ன அனைத்து விஷயங்களும் வைரம் மாதிரியான விஷயங்கள். நிச்சயமாக கடன் இருக்கக்கூடியவர்கள் இந்த விஷயத்தை வந்து உள்வாங்கி செய்தால் நிச்சயமாக கடன்கள் அடையும். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். பெரியவா சரணம்.